வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். கருதிய பத்தர்க்கிரங்கும் அம்பிகை சுருதி துதிக்கப் படும் திரியம்பகி கௌரி திருக்கோட்டமர்ந்த இந்திரர் தம்பிரானே. கருதிய பத்தர்க்கு இரங்கும் அம்பிகை, தன்னை நினைத்து உருகும் பக்தர்களுக்கு எப்போதும் கருணை புரியும் அம்பிகை சுருதி துதிக்கப்படும் திரியம்பகி, வேதங்களால் போற்றப்படும் சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய முக்கண்களை உடையவள் கௌரி திருக்கோட்டமர்ந்த. இத்தகைய பெருமைகளை உடைய கௌரியாகிய காமாட்சியின் கோயிலாகிய திருக்கோட்டத்தில், அதாவது காஞ்சிபுரத்தில் வீற்றிருப்போனே, இந்திரர் தம்பிரானே, தேவர்களின் தலைவர் இந்திரர் வணங்கும் தம்பிரானே என்று போற்றும் காஞ்சிபுரம் திருப்புகழ். தலைவலையத்து தரம்பெரும்பல புலவர் மதிக்கச் சிகண்டி குன்றெறி தருமயில் செச்சப் புயங்கயங்குற வஞ்சியோடு தமனிய முத்துச் சதங்கை கிண்கிணி தழுவிய செக்கச் சிவந்த பங்கய சரணமும் வைத்துப் பெரும் பிரபந்தமிழம்பு காள. தலைவலையத்து தரம்பெரும்பல புலவர் மதிக்கச் சிகண்டி குன்றெறி தருமயில் செச்சப் புயங்கயங்குற வஞ்சியோடு தமனிய முத்துச் சதங்கை கிண்கிணி தழுவிய செக்கச் சிவந்த பங்கய சரணமும் வைத்துப் பெரும் பிரபந்த விளம்பு காள. புலவனனதத்துவந்தரந்தரி தலைவனனதக் கரஞ்செயுங்குண புருஷனன பொற்பதந்தருஞ்சன நம்பெறாதோ. புலவனனதத்துவந்தரந்தரி தலைவனனதக் கரஞ்செயுங்குண புருஷனன பொற்பதந்தருஞ்சன நம்பெறாதோ. பொறையன் என பொய்ப்பிரபஞ்சம் அஞ்சிய துறவன் என திக்கியம்புகின்றது புதுமையல சிற்பரம்பொருந்துகை தந்திடாதோ. பொறையன் என பொய்ப்பிரபஞ்சம் அஞ்சிய துறவன் என திக்கியம்புகின்றது புதுமையல சிற்பரம்பொருந்துகை தந்திடாதோ. குலசைலத்து பிறந்த பெண்கொடி உலகடையப் பெற்ற உந்தி அந்தணி குறைவர முப்பத்திரண்டறம்புரிகின்ற பேதை. குலசைலத்து பிறந்த பெண்கொடி உலகடையப் பெற்ற உந்தி அந்தணி குறைவர முப்பத்திரண்டறம்புரிகின்ற பேதை. குணதரி சக்கர பிரசண்ட சங்கரி கணபன ரத்ன புயங்க கங்கணி குவடு குனித்து புறஞ்சுடுஞ்சின வஞ்சி நீலி. குணதரி சக்கர பிரசண்ட சங்கரி கணபன ரத்ன புயங்க கங்கணி குவடு குனித்து புறஞ்சுடுஞ்சின வஞ்சி நீலி. கலப விசித்திர சிகண்டி சுந்தரி கடிய விடத்தை பொதிந்த கந்தரி கருணை விழிக்கற்பகந்திகம்பரி எங்களாயி. கலப விசித்திர சிகண்டி சுந்தரி கடிய விடத்தை பொதிந்த கந்தரி கருணை விழிக்கற்பகம் திகம்பரி எங்களாயி. கருதிய பத்தர்க்கிறங்கும் அம்பிகை சுருதி துதிக்கப்படும் திரியம்பகி கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரானே. கருதிய பத்தர்க்கிறங்கும் அம்பிகை சுருதி துதிக்கப்படும் திரியம்பகி கௌரி திருக்கொட்டமர்ந்த இந்திர தம்பிரானே.
இந்திர தம்பிரானே தம்பிரானே.